வணக்கம் நண்பர்களே. நம்ம ஒரு முக்கியமான டாபிக்ஸ் அடிக்கடி பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, நிறைய பேர் நம்ம எலெக்ஷனாக இருக்கட்டும், நம்ம இந்தியன் பாலிட்டி, அதே மாதிரி இந்தியன் நேஷனல் மூமெண்ட், இதில் முக்கியமானது இந்த இது பார்த்துருப்போம். அது என்னன்னு பார்த்தா Separate Electorate, அதே மாதிரி செப்பரேட் ரிசர்வேஷன், இது ரெண்டுமே நிறைய பேர் ஒன்று நினச்சிக்கிட்டு இருந்திருக்கலாம். சரிங்களா? செப்பரேட் எலக்டோரேட்டும் செப்பரேட் ரிசர்வேஷனும் ஒரே இதுதான் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்திருக்கலாம். ஆனால் அதுதான் தப்பு. ரெண்டுமே வேற வேற. செப்பரேட் எலக்டோரேட்னா வேற, செப்பரேட் ரிசர்வேஷன்னா வேற. அது ரொம்ப ஐடென்டிஃபை பண்ணி படிக்கணும். அதற்காக தான் இந்த வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள், உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும் கண்டிப்பாக. ஆனால் இந்திய தேசிய இயக்கத்திலையா இருக்கட்டும், அதே மாதிரி நம்மளோட இந்தியன் பாலிட்டியாக இருக்கட்டும், ரெண்டுலையுமே எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூலையும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடியது. ஓகேவா? ரைட். நம்ம அதில் இன்னைக்கு பார்க்க போகிறது Separate Electorate, அதே மாதிரி செப்பரேட் ரிசர்வேஷன். தமிழில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா தனி வாக்காளர் தொகுதின்னு சொல்லுவாங்க. Separate Electorate என்ன சொல்றாங்க? தனி வாக்காளர் தொகுதின்னு சொல்றாங்க. அதே மாதிரி செப்பரேட் ரிசர்வேஷன் என்ன சொல்றாங்கன்னா தனி இடஒதுக்கீடுன்னு சொல்றாங்க. ஓகேவா? அதில் நம்ம இப்போ ஃபர்ஸ்ட் பார்க்கறது Separate Electorate பார்க்க போறோம். Separate Electorate பார்க்க போறோம், தனி வாக்காளர் தொகுதி. எக்ஸாம்பிள், சரியா? எக்ஸாம்பிள் ஒரு ஏன்னு வச்சுக்கிறோங்க, ஒரு தொகுதி, சரிங்களா? ஏதோ ஒரு தொகுதி. எக்ஸாம்பிள் ஒரு மதுரை வச்சுக்கிறலாம். எக்ஸாம்பிள் மதுரை தொகுதி எடுத்துக்கிறேங்க. அந்த மதுரை தொகுதிக்கு இதுல எக்ஸாம்பிள் ஒரு ஏ கம்யூனிட்டி, சரிங்களா? ஏ பி சி இப்படி இருக்கு. அதில் அந்த ஏ கம்யூனிட்டிக்கு, ஏன்னா நான் எந்த ஒரு கம்யூனிட்டி மென்ஷன் பண்ணலை, ஏன்னா நிறைய பேருக்கு வந்து செப்பரேட் Electorate கொடுத்துட்டு வந்தாங்க. ஓகேவா? அதில் அந்த ஏ கம்யூனிட்டிக்கு வந்து Separate Electorate கொடுத்துருக்காங்க. எதுல? மதுரையில், மதுரை தொகுதியில Separate Electorate கொடுத்துருக்காங்க. யாருக்கு? ஏ அந்த கம்யூனிட்டிக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ அங்கே எப்படி எலெக்ஷன் நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இந்த ஏ கம்யூனிட்டியை சார்ந்தவங்க மட்டும்தான் வேட்பாளர் நிற்பாங்க. வேட்பாளர் இருக்காங்கல்ல, கேண்டிடேட். நீங்க எய்தர் பொலிட்டிக்கல் ரெப்ரசன்டேட்டிவா இருக்கலாம், சரிங்களா? அரசியல் கட்சி சார்ந்த ஒரு வேட்பாளராக இருக்கலாம், இல்ல இண்டிபெண்ட் வேட்பாளராக இருக்கலாம், சுயேட்சை வேட்பாளராக இருக்கலாம். நீங்க ரெண்டு பேரா இருந்தா யாரா இருந்தாலுமே அந்த வேட்பாளர் ஏ பார்ட்டியை சேர்ந்தவங்க நிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் அந்த கான்செப்டுக்கு வர்றேன். இந்த வேட்பாளருக்கு ஓட்டு போடக்கூடியது ஏ பார்ட்டி, ஏ கம்யூனிட்டி இருக்காங்கல்ல, அதை சேர்ந்த ஓட்டர்ஸ் தான் மக்கள், அந்த ஏ பிரிவை சார்ந்த மக்கள், சரிங்களா? இப்ப முஸ்லீமுக்கு வந்து Separate Electorate கொடுக்குறாங்க, கிறிஸ்டின்ஸுக்கு Separate Electorate கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கிறீங்களே, அந்த முஸ்லீம் கேண்டிடேட் மட்டும் தான் நிற்க முடியும். முஸ்லீம் பிரிவை சார்ந்தவர் மட்டும் தான் எலெக்ஷன்ல நிற்க முடியும். அப்ப ஏ பிரிவை சார்ந்தவர் மட்டும் தான் அந்த மதுரை தொகுதியில நிற்கிறாங்க. எதுல? Separate Electorate ன்னு சொல்லி கொடுத்தா.
அதற்கு ஓட்டு போடுறது யாரு? அவங்களே தான் ஓட்டு போடுவாங்க. அந்த ஏ பிரிவை சார்ந்த மக்கள் தான் ஓட்டு போடக்கூடியது. அதுல ஒருத்தர் செலக்ட் ஆயிடுவார். சரி, ஓகே. அதே தொகுதியில பி சி டி எல்லாரும் மற்றவங்க இருப்பாங்கல்ல, மற்றவங்க ஓட்டு போட மாட்டாங்கல்ல, அப்போ அவங்களுக்கு என்ன பண்றது? ஒரு கான்செப்ட் வரும். அதே தொகுதியில மற்றவங்களா இருப்பாங்கல்ல, அப்ப எங்கன்னா Separate Electorate கொண்டு வர்றாங்களோ, எங்கன்னா Separate Electorate கொண்டு வர்றாங்களோ அங்கே ஜென்ரல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கான்செப்ட் வரும். பொது தொகுதின்னு சொல்லுவாங்க. இதுக்கு தமிழ்ல என்ன சொல்லுவாங்க? பொது தொகுதின்னு சொல்லுவாங்க. Right, okay. இந்த பொது தொகுதியில யார் வேட்பாளராக நிக்கலாம்னா யாருனாலும் நிக்கலாம். அந்த தொகுதியை சார்ந்த யாருனாலும் நிக்கலாம். இப்ப இந்த மதுரை தொகுதி இருக்கு, மதுரை தொகுதியில செப்பரேட் எலக்டோரேட்னு சொல்லி ஏ கம்யூனிட்டிக்கு கொடுத்துருக்காங்க. அதுல இருந்து ஒரு வேட்பாளர் நின்று அதுல ஒருத்தர் வின் பண்ணிடுவார். ஓகேவா? இதற்கு ஓட்டு போட்டது யாரு? அந்த ஏ கம்யூனிட்டியை சார்ந்தவங்க மட்டும் தான் ஓட்டு போடுறாங்க. இப்ப இதுலயே பொது தொகுதியில் நிக்கிறதுல இதுல வேட்பாளரா யாரு வேணாலும் போட்டியிடலாம். ஏ அந்த பிரிவை சார்ந்தவர் இதுல போட்டியிடலாமானா போட்டியிடலாம். ஆனா இதுல நிற்கிற வேட்பாளர் வந்து இதுலயே நிக்க முடியாது. ஏதாவது ஒண்ணுலதான் வேட்பாளர் நிக்கணும். ஆனா இதுல ஏ பிரிவை சார்ந்தவங்களும் போட்டி போடலாம், பி சார்ந்தவங்களும் போட்டி போடலாம், சி யாரு வேணாலும் போட்டி போடலாம் அந்த ஜென்ரல்ல. ஓகேவா? இதற்கு ஓட்டு போடக்கூடியது அந்த ஜென்ரல், அந்த தொகுதியை சார்ந்த எல்லாருமே ஓட்டு போடுவாங்க. புரியுதா? இப்ப இந்த யார் யாருக்குன்னா Separate Electorate கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு இங்கே ஒரு ஓட்டு, இங்கே ஒரு ஓட்டு, ரெண்டு ஓட்டு போடக்கூடிய கான்செப்ட் வந்துடும். ஓகேவா? இதுதான் செப்பரேட் எலக்டோரேட்னு சொல்லுவாங்க. இதை ஃபர்ஸ்ட் எப்ப இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல மின்டோ மார்லி ரிஃபார்ம்ஸ்னு சொல்லி படிச்சிருப்பீங்க. மின்டோங்கிறவர் வந்து வைஸ்ராயா இருந்திருப்பாரு. மார்லி வந்து செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் ஃபார் இந்தியாவா இருந்திருப்பார், இந்திய அரசு செயலாளராக இருந்திருப்பார். இந்த மின்டோ அவர் தான் ஃபாதர் ஆஃப் Separate Electorate அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபாதர் ஆஃப் கம்யூனல் Electorate, வகுப்புவாத பிரதிநிதித்துவத்தின் தந்தை அப்படின்னு யாரும் சொல்லுவாங்க? மின்டோ. இப்ப இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல யாருக்கு Separate Electorate கொடுத்திருப்பாங்கன்னா முஸ்லீமுக்கு கொடுத்திருப்பாங்க. Separate electorate for Muslim. அப்ப ஒரு முஸ்லீம் வேட்பாளர் தான் நிப்பாங்க அந்த Separate Electorate கொடுக்கறதுல. அதுல ஓட்டு போடக்கூடியது முஸ்லீம் சார்ந்த மக்கள் தான் ஓட்டு போடுவாங்க. இதுதான் Separate Electorate கான்செப்ட். ஓகேவா? இப்ப செப்பரேட் ரிசர்வேஷன், சரியா? செப்பரேட் ரிசர்வேஷன்னா இப்ப நம்ம ஃபாலோ பண்றது, இப்ப நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறது இந்த செப்பரேட் ரிசர்வேஷன். இப்ப இந்த செப்பரேட் ரிசர்வேஷன் ஒரு தொகுதிக்கு கொடுத்துருக்காங்க. இதுவும் மதுரைன்னு நம்ம வச்சுக்கலாம், ஏன்னா மத்தியில இருக்கக்கூடியது. சரிங்களா? மதுரையில வச்சுக்கிறோம். மதுரையில வந்து செப்பரேட் ரிசர்வேஷன் கொடுத்துருக்காங்க, ரிசர்வ் பண்ணியிருக்காங்க தொகுதி. அப்ப அந்த ரிசர்வ்டு கேண்டிடேட் மட்டும் தான் அதுல நிப்பாங்க எலெக்ஷன்ல. ரிசர்வ்டு கேண்டிடேட் வேட்பாளர் நிற்கக்கூடியது அந்த ரிசர்வ்டு பெர்சன் மட்டும் தான் நிற்பாங்க. ஸ்கெடியூல்டு காஸ்ட்டுக்கா, ஸ்கெடியூல்டு ட்ரைபலுக்கு ரிசர்வ் பண்ணியிருக்காங்களா, அதை சார்ந்த பிரிவினரை சார்ந்தவங்க மட்டும்தான் வேட்பாளரா நிற்பாங்க. அதை ஃபர்ஸ்ட் நீங்க தெரிஞ்சுக்கணும்.
ஒரு தொகுதி வந்து ரிசர்வேஷன் பண்ணியிருக்குன்னா அந்த யாருக்கு ஸ்கெடியூல்டு காஸ்ட்டுக்கு ரிசர்வேஷன் பண்ணியிருக்கா இல்லை ஸ்கெடியூல்டு ட்ரைபலுக்கு ரிசர்வேஷன் பண்ணியிருக்கான்னு பார்ப்பாங்க. அந்த ஸ்கெடியூல்டு காஸ்ட்டுக்கு ரிசர்வேஷன் பண்ணியிருந்தா அந்த பிரிவை சார்ந்தவங்க தான் வேட்பாளராக நிற்பாங்க. ஆனால் ஓட்டு போடுறது யாரு? எல்லாருமே ஓட்டு போடுவாங்க. அந்த மதுரையை சார்ந்த எல்லாருமே ஓட்டு போடுவாங்க. எக்ஸாம்பிளுக்கு தான் நான் இப்போ மதுரை சொல்றேன். ஓட்டு போடுறது யாரு? அந்த தொகுதியை சார்ந்த எல்லாருமே ஓட்டு போடுவாங்க. ஓகேவா? இதை நீங்க ஃபர்ஸ்ட் ஐடென்டிஃபை பண்ணிக்கிறணும். ஓகேவா? அதே மாதிரி இந்த Separate Electorate separate reservation முக்கியமான இஷ்யூ எப்போ வந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த பூனா பேக்ட்னு சொல்லி படிச்சிருப்பீங்க, கம்யூனல் அவார்டுன்னு சொல்லி படிச்சிருப்பீங்க. இதுனா ரொம்ப முக்கியம். ராம்சே மெக்டொனால்டு கம்யூனல் அவார்டுன்னு சொல்லி படிச்சிருப்போம். சிக்ஸ்டீன்த் ஆகஸ்ட் பதினாறு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல. சரிங்களா? அந்த கம்யூனல் அவார்டுல என்ன சொல்லுவாருன்னா, நிறைய குரூப் ஆஃப் பீப்புளை வந்து மைனாரிட்டியா கன்சிடர் பண்ணி அவங்களுக்கு செப்பரேட் Electorate கொடுப்பாங்க. எழுபத்தி ஒரு தொகுதி கொடுப்பாரு. சரிங்களா? சில இடத்துல எண்பதுன்னு போட்டிருப்பாங்க. எழுபத்தோரு தொகுதி கொடுப்பாங்க. எழுபத்தோரு தொகுதி செப்பரேட் Electorate கொடுப்பாங்க. அப்ப காந்தி வந்து அதை அப்போஸ் பண்ணுவார், எதிர்ப்பார் காந்தி, வேணாம் செப்பரேட் Electorate கொடுக்க வேணாம்னு சொல்லி. காந்திக்கும் அம்பேத்கருக்கு இடையில காந்திக்கும் அம்பேத்கருக்கு இடையில ஒரு பேக்ட் உடன்படிக்கை நடக்கும். சரிங்களா? காந்திக்கு போல தான் மதன் மோகன் மாளவியா தான் சைன் பண்ணுவாரு. Twenty fourth September nineteen thirty டூல ஈவினிங் ஒரு அஞ்சு மணிக்கு நடக்கும். Twenty fourth September nineteen thirty டூல இந்த காந்தி அம்பேத்கர் பேக்ட் பூனா பேக்ட்ல இதை என்ன பண்ணிருப்பாங்க, செப்பரேட் எலக்டோரேட்டை எடுத்திருப்பாங்க. அந்த எழுபத்தொரு தொகுதி எடுத்துட்டு செப்பரேட் ரிசர்வேஷன் கொடுப்பாங்க. நூத்தி நாற்பத்தி எட்டு தொகுதி கொடுப்பாங்க. கான்செப்ட் புரியுதா? அப்ப செப்பரேட் எலக்டோரேட்னா யாருக்கு செப்பரேட்? முஸ்லிம்ஸுக்கு கொடுத்துருக்காங்களா, கிறிஸ்டின்ஸுக்கு கொடுத்துருக்காங்களா? அவங்க தான் வேட்பாளர் இருப்பாங்க, அவங்களை சார்ந்த பிரிவு, அந்த பிரிவை சார்ந்த மக்கள் தான் ஓட்டு போடுவாங்க. புரியுதா? இதே செப்பரேட் ரிசர்வேஷன்னா இந்த செப்பரேட் ரிசர்வேஷன் ஸ்கெடியூல்டு காஸ்ட் கொடுத்துருக்காங்கன்னா அந்த ஸ்கெடியூல்டு காஸ்டை சார்ந்தவங்க தான் வேட்பாளர் நிற்கிறாங்க. ஆனா ஓட்டு போடுறது எல்லாருமே ஓட்டு போடுவாங்க. இதுதான் ஒரு பேசிக்கான டிஃபரன்ஸ். இப்போ அடுத்து நம்ம என்ன பார்க்குறோம்னா, how reservation followed now in election process. சரிங்களா? இடஒதுக்கீடு தற்போது எப்படி பின்பற்றப்படுகிறதுன்னு சொல்லி பார்க்குறோம். அதுல லோக்சபா எலெக்ஷன் நான் தெளிவா சொல்லிட்டேன். நம்ம இப்போ ஃபாலோ பண்றது செப்பரேட் ரிசர்வேஷன் தான் ஃபாலோ பண்றோம். செப்பரேட் Electorate நான் ஒன்று பின்னாடி சொல்றேன். சரிங்களா? எங்கேயாவது ஃபாலோ பண்ணாங்களா, அதை ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தாங்களான்னு சொல்லி சொல்றேன். இப்போ லோக்சபா எலெக்ஷன்ல நம்ம செப்பரேட் ரிசர்வேஷன் ஃபாலோ பண்றோம்னா கண்டிப்பா ஃபாலோ பண்றோம். மொத்தம் நூத்தி முப்பத்தி ஒரு தொகுதிகள் லோக்சபால வந்து நூத்தி முப்பத்தி ஒரு தொகுதி, இந்தியா முழுக்க நூத்தி முப்பத்தோரு தொகுதி ரிசர்வ் பண்ணி வச்சிருக்காங்க. சரியா? எயிட்டி ஃபோர் ஃபார்ட்டி செவன் எண்பத்தி நாலு தொகுதிகள் வந்து ஸ்கெடியூல்டு காஸ்ட்டுக்கு, அதே மாதிரி நாற்பத்தி ஏழு தொகுதிகள் ஸ்கெடியூல்டு ட்ரைபலுக்கு.
இது எந்த ஆர்டிக்கல்ல சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா ஆர்டிக்கல் முன்னூத்தி முப்பதுல சொல்லியிருப்பாங்க. ஆர்டிக்கல் முன்னூத்தி முப்பதுல சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டில இருந்து ஏழு தொகுதி ரிசர்வ் பண்ணியிருப்பாங்க. தமிழ்நாட்டுல ஏழு தொகுதி ஸ்கெடியூல்டு காஸ்டுக்கு பாராளுமன்ற தேர்தலில் ரிசர்வ் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? மேக்சிமம் ஏழு தொகுதி என்ன, திருவள்ளூர் இருக்கும் ஒண்ணு, காஞ்சிபுரம் இருக்கும், விழுப்புரம் இருக்கும், சிதம்பரம் இருக்கும், நாகப்பட்டினம், நீலகிரி, தென்காசி. இந்த ஏழு தொகுதிகள் வந்து தமிழ்நாட்டில் பாராளுமன்ற தேர்தலில் இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. சரியா? அடுத்து ராஜ்யசபா எலெக்ஷனுக்கு வருவோம். மாநிலங்களவை. மாநிலங்களவை தேர்தலில் ரிசர்வேஷன் சொல்லக்கூடிய கான்செப்டே கிடையாது. Separate reservation சொல்லக்கூடியது அந்த ராஜ்யசபா எலெக்ஷன்ல கிடையாது. பெண்களுக்கா இருக்கட்டும், ஸ்கெடியூல்டு காஸ்டா இருக்கட்டும், ஸ்கெடியூல்டு ட்ரைபலா இருக்கட்டும், யாருக்குமே ரிசர்வேஷன் கிடையாது. சரியா? அடுத்து தேர்ட் வருவோம், ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி. அந்தந்த மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய சட்டப்பேரவை இருக்குல்ல, அங்க எப்படி ரிசர்வேஷன் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா இது ஒரு ஒரு மாநிலத்துக்கும் அங்க இருக்கக்கூடிய மக்கள் தொகையை பொறுத்து மாறும். சரியா? மக்கள் எல்லை வரையறை குழுன்னு சொல்லி ஒருத்தன் இருப்பாங்க, டெலிமிட்டேஷன் கமிட்டின்னு சொல்லி, டெலிமிட்டேஷன் கமிட்டின்னு சொல்லுவாங்க, எல்லை வரையறை குழுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு தமிழ்ல எல்லை வரையறை குழுன்னு சொல்லுவாங்க. அந்த டெலிமிட்டேஷன் கமிட்டி தான் ஒரு ஒரு மாநிலத்துக்கும் எந்த மாதிரியான ரிசர்வேஷன், எத்தனை தொகுதிகள் வந்து ரிசர்வ் பண்ணணும். இப்ப ஜம்மு காஷ்மீர்ல அதற்கான வேலைகள் அவங்க தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகேவா? நம்ம தமிழ்நாடு எடுத்துக்கிட்டீங்கன்னா மொத்தம் நாற்பத்தி ஆறு தொகுதிகள். தமிழ்நாட்டுல நாற்பத்தாறு தொகுதி வந்து ரிசர்வ் பண்ணி வச்சிருக்காங்க. நாற்பத்தி நாலு தொகுதி வந்து ஸ்கெடியூல்டு காஸ்ட்டுக்கும், ரெண்டு தொகுதி வந்து ஸ்கெடியூல்டு ட்ரைபலுக்கும். ஏற்காடு, சேந்தமங்கலம். ஏற்காடு, சேந்தமங்கலம். ஏற்காடுன்னு சொல்லக்கூடியது சேலத்துல இருக்கு, சேந்தமங்கலம் சொல்லக்கூடியது நாமக்கல் மாவட்டத்துல இருக்கக்கூடியது. சரியா? இதுதான் ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளிக்கு நம்ம ஃபாலோ பண்ணக்கூடியது. Separate Electorate எங்கேயுமே கொடுக்கல. எக்ஸாம்பிள் ஒரு தொகுதி எடுத்துக்கிறீங்க, தமிழ்நாட்டுல ஏதோ ஒரு தொகுதி Separate Electorate கொடுத்தாங்கன்னு வச்சுக்கிறோங்களேன். Separate Electorate கொடுத்தாங்கன்னா யாருக்கு கொடுத்துருக்காங்க? ஸ்கெடியூல்டு காஸ்ட்டுக்கு Separate Electorate ஒரு வேளை கொடுக்குறாங்கன்னா அந்த ஸ்கெடியூல்டு காஸ்ட் சார்ந்தவங்க மட்டும்தான் எலெக்ஷன்ல வேட்பாளராக நிக்கணும். அந்த ஸ்கெடியூல்டு காஸ்ட் சார்ந்த மக்கள் மட்டும்தான் அந்த வேட்பாளருக்கு ஓட்டு போடணும். ஒருவேளை கொண்டு வந்துட்டாங்கன்னா அங்கே ஜென்ரல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தொகுதியும் கொண்டு வந்துருவாங்க. அங்கிருந்து ரெண்டு வேட்பாளர் வர்றது வாய்ப்பு வந்துடும். ஓகேவா? அந்த ரெண்டாவது வேட்பாளருக்கு வந்து யாருனாலும் வேட்பாளராக நிக்கலாம். அதே மாதிரி எல்லாருமே ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கலாம். ஓகேவா? அடுத்து கடைசியா இருக்கக்கூடியது லோக்கல் பாடி எலெக்ஷன். சரிங்களா? ஊரக உள்ளாட்சி தேர்தல், நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல்னு சொல்லி படிக்கிறோம்ல நம்ம. இது எந்த ஆர்டிக்கல்ல சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா டூ ஃபார்ட்டி த்ரீ டி, இருநூத்தி நாற்பத்தி மூணு டில சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி நகர்ப்புறத்துக்கு இருநூத்தி நாற்பத்தி மூணு டி, இது கிராமப்புறத்துக்கு டூ ஃபார்ட்டி த்ரீ டி வந்து கிராமப்புறத்துக்கு, டூ ஃபார்ட்டி த்ரீ டி வந்து நகர்ப்புறத்துக்கு. ஓகேவா? நம்ம இதுல எப்படி பண்றாங்கன்னா ரொட்டேஷனல் ரிசர்வேஷன் சொல்லி ஃபாலோ பண்ணுவாங்க.
பஞ்சாயத்துல எப்படி பண்ணுவாங்க? Rotational reservation. Tamil என்ன சொல்லுவாங்கன்னா சுழற்சி முறை இடஒதுக்கீடுன்னு சொல்லுவாங்க. தமிழ் என்ன சொல்லுவாங்க? சுழற்சி முறை இடஒதுக்கீடு. சுழற்சி முறை இடஒதுக்கீடு. அது என்ன சுழற்சி முறை இடஒதுக்கீடு அப்படின்னு சொல்லி பார்த்தா இதுல ஒரு மூணு கேட்டகரியா நீங்க வச்சுக்கிறீங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் கேட்டகரி பார்த்தீங்கன்னா ஜென்ரல்னு சொல்லி பாருங்க. பொது, ஏதோ ஒரு ஊராட்சி இருக்கு எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோங்க. அந்த ஊராட்சி ஜென்ரல்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கிறீங்களே, யாருனாலும் வேட்பாளர் நினைக்கலாம். அவங்க ஆணா இருக்கலாம், பெண்ணா இருக்கலாம், ஸ்கெடியூல்டு காஸ்ட் சார்ந்தவங்களா இருக்கலாம், ஸ்கெடியூல்டு ட்ரைபல் சார்ந்தவங்களா இருக்கலாம். அடுத்து ஜென்ரல் உமன் சொல்லுவாங்க. இந்த மாதிரி தான் ரிசர்வேஷன் ஃபாலோ பண்றாங்க. தமிழ்நாட்டில் ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு ஃபாலோ பண்றாங்க இப்போதைக்கு. அப்ப அந்த ஊராட்சியை சார்ந்த பெண்கள் மட்டும்தான் வேட்பாளராக போட்டியிட முடியும். சரியா? அடுத்து scheduled caste scheduled tribal reservation சொல்லுவாங்க. சரிங்களா? ஸ்கெடியூல்டு காஸ்ட் ஸ்கெடியூல்டு ட்ரைபல்லையே ரெண்டா பிரிப்பாங்க, ஜென்ரல், அதே மாதிரி ஸ்கெடியூல்டு காஸ்ட் ஸ்கெடியூல்டு ட்ரைபல்ல உமன். இப்ப ஸ்கெடியூல்டு காஸ்ட் ஸ்கெடியூல்டு ட்ரைபல்ல ஜென்ரல்னு சொல்லிட்டாங்கன்னா வேட்பாளர் யார் நிக்கணும்? ஸ்கெடியூல்டு காஸ்ட் சார்ந்தவங்க மட்டும் தான் நிக்கணும். சரிங்களா? அதே மாதிரி இங்க பெண்களும் நிக்கலாம், ஆண்களும் நிக்கலாம். இப்ப scheduled caste scheduled tribal woman சொல்லி ஒதுக்கிட்டான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஊராட்சியில நிற்கக்கூடிய வேட்பாளர் ஸ்கெடியூல்டு காஸ்ட்டை சார்ந்த பெண்கள் மட்டும் தான் நிக்கணும், ஆண்கள் கூட நிக்க கூடாது. புரியுதா? அப்ப ஸ்கெடியூல்டு காஸ்ட்டை சார்ந்த பெண்கள் எந்த மாதிரியான ரிசர்வேஷன்லையுமே நிற்கக்கூடிய தகுதி வாய்ந்தவர்கள். ஓகேவா? இதுதான் நம்ம பஞ்சாயத்து ராஜ்ல இப்ப ஃபாலோ பண்றது. சரிங்களா? தமிழ்நாட்டுல ஃபாலோ பண்றது. நம்ம இதுல என்ன பார்த்துருப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்தா Separate Electorate, அதே மாதிரி செப்பரேட் ரிசர்வேஷன் ரெண்டுக்கான கான்செப்ட் என்ன, செப்பரேட் எலக்டோரேட்னா என்ன, செப்பரேட் ரிசர்வேஷன்னா என்ன, அதை நம்ம எப்படி ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம், செப்பரேட் ரிசர்வேஷனை நம்ம லோக்சபா எலெக்ஷன் எப்படி ஃபாலோ பண்றோம், ராஜ்யசபா எலெக்ஷன் எப்படி ஃபாலோ பண்றோம், அதே மாதிரி மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய சட்டப்பேரவையில் எப்படி ஃபாலோ பண்றாங்க, நம்ம தமிழ்நாட்டில் நாற்பத்தாறு தொகுதிகள் கொடுத்துருப்பாங்க, அது நம்ம இதுல பார்த்துருந்தோம். சரிங்களா? இதே மாதிரி ஒரு முக்கியமான ஒரு டேட்டாவோட ஒரு முக்கியமான தலைப்போட இதற்கு அடுத்து வரக்கூடிய ஏதாவது ஒரு வீடியோல உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், பாய்.